أعوذ بالله من الشيطان الرجيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி வர்றோம். அதுல இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழி அல்லாட்ட நம்ம தினந்தோறும் சொல்லி வர்றோம்ல, எடுத்து வர்றோம், அல்லாட்ட நம்ம சொல்றோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் உன்னையே வணங்குகிறோம்னு சொல்றோம். இப்படி சொல்ற நாம அதுல இருந்து விலகும் செயலை நிறைய ஈடுபடுறோம். அதுல ரொம்ப முக்கியமான விலகல் வந்து நம்ம தர்காக்களை வழிபடுறோம்ல, அதுதான். ஒரு இறந்து போன செத்து போன மலஜலத்தை சுமந்து தன் ஏகபோக வாழ்க்கை வாழ்ந்து இல்லாட்டி கஷ்டப்பட்டு வாழ்ந்து இறந்து போன மனிதரை கபரை வந்து கட்டி வைத்து கொண்டு அதில் போய் வழிபடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழிக்கு மாறு செய்யும் மாபாதகமான செயலுங்க. இந்த மாபாதகமான செயலுக்கு அல்லாஹ் வந்து நம்மளை எல்லா தண்டிக்க விட மாட்டான். உலகத்துல உள்ள எல்லா பாவங்களையும் அல்லாஹ் தன் நாடியவர்களை மன்னிக்கிறான், தன் நாடியவர்களை தண்டிக்கிறான். ஆனா நிரந்தரமான நரகத்துக்கு எடுத்துட்டு போற செயலை ஒண்ணு தனக்கு இணையா ஒருத்தர் வச்சுக்கிறான். உன்னையே வணங்குகிறோம் என்ற உறுதிமொழிக்கு மாற்றமா நம்ம நடந்தோம்னா அந்த செயலை வந்து அல்லாஹ் எப்படி பாக்குறான்னா நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போற செயலை பாக்குறான். நம்ம நல்லா ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். இறைவனுக்கு மட்டும் உள்ள பண்பை இறந்து போன மனிதர்களுக்கு கொடுத்து அவர்கள் வந்து நமக்கு தருவாங்க, நமக்கு வந்து நம்ம பிரார்த்தனைக்கு அவங்க பதிலளிப்பாங்க, நமக்கு தேவையான பொருள்களை இறைவன் தருவது போல் தருவாங்க. அவரே இறந்துட்டாரு, அவரே வாழ்ந்து மறந்து போன மனிதரை நமக்கு தருவாருங்க என்று நம்பும் செயல் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் செயல்லையே மகா கெட்டது. இறைவன் வந்து எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டு சில பாவங்களை மன்னிக்கவே மாட்டான்ல, அந்த பாவத்துல ஒண்ணுதான் இந்த இணையரிப்பு. அந்த இணையரிப்பான பாவம் அது. அந்த பாவத்துல இருந்து நம்ம விலகி இருக்கணுங்க. நபிகள் நாயகம் வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த கபரை கட்டுறதை பத்தி ஏகப்பட்ட தடை விதிக்கிறாங்க. அப்ப அதுல ஒண்ணுதான் உம்மு சுலைமான் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹசாபா தேசத்துல போய் ஒரு சில வடிவங்கள் கோயிலை பாக்குறாங்க, கிறிஸ்துவ கோயிலை பாக்குறாங்க. அவங்க வந்து அழகான வடிவங்களை அதை செதுக்கி வைத்து கொண்டு அவங்க வந்து அவங்க உருவத்ததை செதுக்கி வச்சு அதில் வழிபடுறாங்க. அதை பத்தி நபிகள் நாயகத்தை அவங்க வர்ணிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த மக்கள் வந்து இறந்து போன நல்லவர்கள். இவர்கள் நல்லவர்களா, நீங்க கபர் கட்டி வச்சிருக்கீங்களே, அவங்க நல்லவர்களா கெட்டவர்களான்னு நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னா, நல்லவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க காலத்துல வாழ்ந்த நல்லவர்களையும் நபிமார்களையும் உருவத்தை செதுக்கி கொண்டு அவர்கள் கல்லறைகளை வந்து பூசிக்கொண்டு வர்றாங்கல்ல, இதுதான் செயல்லையே மிக கெட்ட செயல்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆக அது போக நபிகள் நாயகம் சொல்றாங்க, எனக்கு உற்ற தோழர் வந்து அல்லாஹ் என்னை உற்ற தோழர் ஆக்கிக்கொண்டான், அதனால உங்கள யாரையும் நான் உற்ற தோழர் ஆக்கி கொள்ள முடியாது. நான் என் உற்ற தோழர் ஆக்கி கொள்ள வேண்டியது இருந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் மரணிப்பதற்கு 5 நாள்களுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உலகத்திலேயே கெட்ட செயல் என்னன்னா, இந்த இறந்தவர்கள் முந்தைய கூட்டத்தில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தங்கள் நபிமார்கள், நல்ல நபிமார்கள், நல்ல அவங்களுக்கு இடையே வாழ்ந்த நல்லவர்களை கபரை வந்து கட்டி கொண்டாங்க. அந்த கபரை கட்டி அதுல வழிபாட்டு தலங்களை அமைத்து கொண்டாங்க. அதுதான் கெட்ட செயலு அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. நபிகள் நாயகம் மேலும் சொல்றாங்க, யூத கிறிஸ்துவர்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும். ஏன் நாசமாக்கட்டும்னா, அவங்க வந்து அவர்கள் நபிமார்களின் அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களை ஆக்கிக்கொண்டாங்க, கபூர்களை கட்டி வைத்துக் கொண்டு வழிபாட்டு தலமாக ஆக்கிக்கொண்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெளிவா விளங்க முடியும்னா, கபர் கட்டுவது இஸ்லாத்துல இல்லைங்க. கபரை வந்து கட்டவே கூடாது. கபர்ஸ்தானத்துல போய் வழிபடுவது ஈயாக்க நஅபுது என்ற உறுதிமொழிக்கு மாறு செய்வதா இருக்கும். அதுபோக நபிகள் நாயகம் சொல்றாங்க, தன் மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து கொண்டு, அலியே நம்ம எல்லா ஊருக்கும் போ, மதினா நகரம் மக்கா நகரத்துலாம் போ, நம்ம ஆளுமைக்கு உள்ள எல்லா இடத்துலையும் போய் எங்க எல்லாம் தரைக்கு மேல உள்ள கபர் இருக்கோ அதெல்லாம் இடித்து தரமட்டமாக்காம விட்டுறாதன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம இது இன்னும் பல நபிகள் குர்ஆன் முழுவதும் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா, இந்த கபர்ஸ்தானத்துக்கு எதிரான வசனங்கள் தான், கபரை கட்டக்கூடாத வசனங்கள் தான் ஏராளமா இருக்குங்க. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈயாக்க நஅபுது என்று இறைவனை மட்டும் வணங்குகிறோம் என்று நம் உறுதிமொழி அளித்த நாம், உறுதிமொழி அளித்து கொண்டு இருக்கிற நாம், உறுதிமொழி அளிக்கவிருக்கிற நாம், எந்த கட்டத்திலையும் இந்த கபர்களை வந்து செத்து போன மனிதர்களின் கபர்களில் போய் அவர்கள்ட்ட வழிபடும் நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொண்டோம்னா, இந்த ஈயாக்க நஅபுது உறுதிமொழியிலிருந்து நம்ம விலகுவதாக ஆகிவிடும். விலகுவது ஆகிவிட்டாங்கன்னா அல்லாஹ் வந்து எந்த பாவத்தை மன்னிக்க மாட்டானோ, எந்த பாவத்துக்கு நிரந்தர நரகம்னு சொல்றானோ அந்த நரகத்துக்கு ஆளாகிற மக்கள் ஆயிடுவோம் அன்புள்ள சகோதரர்களே. ஆகவே எந்த கட்டத்திலையும் இந்த கபூர்ஸ்தானத்தில் வந்து கபூர்களை போய் தர்காக்கள்ல போய் வழிபடுத்த பழக்கத்தை அறவே ஒழிக்கணும். ஒழிக்கிறது மாத்திரம் பத்தாது, நம்ம தொடர்ந்து மக்களுக்கு அறிவுறுத்தணும். கபர்ஸ்தானத்துல கபர்கள் இல்லை, இஸ்லாத்துல இல்லை என்று அறிவுறுத்தணும். ஈயாக்க நஅபுதுவை வலு சேர்க்கும் மக்களை ஆக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.